இப்போ சூப்பரான ஒரு egg puffs தயார். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, maida மாவு வச்சு ஒரு egg puffs recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 கப் maida மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 கப் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுடாயிடுச்சு, அதில் கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்ச கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். கேரட் பீன்ஸ் நல்லா வதங்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இது வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸும் கேரட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட மசாலா சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இது கூட டொமேட்டோ சாஸ் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாஸ் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாசனை போகிறக்காண்டி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வத்திருச்சு, ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்து உப்பு மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா அடித்து வச்சுருக்கேன். 4 முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம்.